இது வந்து கார்ன்ஃப்ளவர் பொரித்து வச்சுருக்கேன். இது கூட பொட்டுக்கடலை பொரித்தது, முந்திரி பொரித்தது, வேர்க்கடலை பொரித்தது, கருவேப்பிலை பொரித்தது, கொஞ்சோண்டு வந்து அவல் வந்து பொரித்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ போட போகிறேன். இப்போ பூந்தி சேர்க்கலாம். மிளகாத்தூள் வந்து டீஸ்பூனில் ஒரு 3/4 டீஸ்பூன், உப்பு வந்து 1/2 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் 1/4 டீஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட கலந்து வச்ச மசாலா இப்போ நல்லா கலந்துக்கலாம். இப்போயே கலந்துட்டா எல்லாத்துலேயும் காரம் ஈவனாக வந்து கலக்க முடியும். இப்போ வந்து ஓமப்பொடி வந்து பொரிச்சது உடச்சி போடுறோம். இப்போ ஓமப்பொடி உடச்சி போடலாம். இதையும் கலந்துக்கலாம். மணப்பூ வந்து நம்ம வந்து பொரித்து உடச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சோண்டு ரிப்பன் பக்கோடா பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.